அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் கண்ணதாசன் கேள்வியும் கடவுளின் விடையும். சான்றோர் பெருமக்களே, கண்ணதாசனும் கடவுளும் பேசுகிற மாதிரி ஒரு தனிப்பாடல் கவியரசு கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். நீ மணி நான் ஒலி என்பது அந்த தனிப்பாடலின் தலைப்பு. இவர் கேள்வி கேட்கிறார், கடவுள் பதில் சொல்கிறார். பாருங்க சான்றோர் பெருமக்களே, அந்த தனிப்பாடலை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு சில செய்திகளை சொல்லி நான் தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். தெய்வம் எது தெய்வம்னு சில பேர் கேளுங்க. செய்யும் தொழிலே தெய்வம் சொல்கிறாங்க. பாரதி கிட்ட கேளுங்க, அறிவே தெய்வம் அவர் சொல்கிறார். மாடனை காடனை வேடனை போற்றி மயங்கும் மதியிலிகாள் எதனூடும் நின்றோங்கும் அறிவொன்றே தெய்வம் என்று ஓதி அறியீரோ. பாரதி அறிவு தாம்பா தெய்வம், அங்கே செய்யும் தொழிலே தெய்வம் சிலர். பாரதி அறிவொன்றே தெய்வம் தெரிந்து கொள்ளுங்கள் சொல்கிறான். திருமூலர் சொல்கிறாரு, அன்புதான் தெய்வம்னு திருமூலர் சொல்கிறார். இன்னும் கொஞ்சம் வேகமாக கூட கொஞ்சம் காட்டமாக கூட சொல்லுவார். அன்பு சிவம் இரண்டு என்பார் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே திருமூலர். அன்பு வேற சிவம் வேறப்பா, அறிவில்லடா உனக்குன்றார். கஷ்டமாக இருக்குது கேட்குறது. அன்பு சிவம் ரெண்டும் ஒன்றுதான் திருமூலர். அப்போ அன்புதான் தெய்வம் திருமூலர், அறிவுதான் தெய்வம் பாரதியார், செய்யும் தொழிலே தெய்வம் எல்லாரும் சொல்கிறாங்க, எல்லாரும் சொல்கிறாங்க. சான்றோர் பெருமக்களே, கண்ணதாசன் இந்த தனிப்பாடலில் எதை தெய்வம் என்று சொல்லுகிறார் பார்ப்போமா? கடவுளும் கண்ணதாசனும் கடவுளும் பேசிக்கிறாங்களாம். இவர் யார் கேட்குறவர்? கவியரசர். பதில் சொல்கிறவர் நம்ம கடவுள். பிறப்பின் வருவது யாதென கேட்டேன், பிறந்து பாரென இறைவன் பணித்தான். படிப்பென சொல்வது யாதென கேட்டேன், படித்து பாரென இறைவன் பணித்தான்.
அறிவெனச் சொல்வது யாதென கேட்டேன், அறிந்து பாரென இறைவன் பணித்தான். அன்பெனப்படுவது என்னென கேட்டேன், அளித்து பார் என இறைவன் பணித்தான். பாசம் என்பது யாதென கேட்டேன், பகிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். மனையாள் சுகமெனில் யாதென கேட்டேன், மணந்து பாரென இறைவன் பணித்தான். பிள்ளை என்பது யாதென கேட்டேன், பெற்று பாரென இறைவன் பணித்தான். முதுமை என்பது யாதென கேட்டேன், முதிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். வறுமை என்பது என்னென கேட்டேன், வாடிப்பார் என இறைவன் பணித்தான். இறப்பின் பின்னது ஏதென கேட்டேன், இறந்து பார் என இறைவன் பணித்தான். அனுபவித்தேதான் அறிவது வாழ்வனில் ஆண்டவனே நீ ஏன் எனக் கேட்டேன். ஆண்டவன் சற்றே அருகு நெருங்கி அனுபவம் என்பதே நான் தான் என்றான். அனுபவம் என்பதே நான் தான் என்றான். ஆக என்னவா சாமியை சொல்லிட்டாரா கண்ணதாசா, அனுபவன்றது நான் தான்யா. ஆக அனுபவம் என்பதே என்பதுதான் கடவுள் என்று கடவுளே சொல்வது போன்று கண்ணதாசன் அழகாக எழுதியிருக்கிறார். பல கேள்விகள் கேட்டார். பிறப்புன்னா என்னப்பா, பிறந்து ப பிறந்து பாரு. படிப்புன்னு என்னப்பா, படிச்சுப்பார். அறிவு அறிந்து பாரு. அன்பு அளித்துப்பார். பாசம் பகிர்ந்து பாரு. மனைவி மணந்து பாரு. மனையாள் சுகம் ஏய் மணந்து பாடுறா. பிள்ளை பெற்றுப்பார். வயசான கிழக்கோலம் வயசாய்ப்பார், முதிர்ந்து பாரு. அப்பாடா. இறப்பு வறுமை வாடிப்பார். இறப்பு செத்துப்பார். அப்போ தான் கண்ணதாசன் கேட்டேன், ஐயோ எல்லாத்தையுமே நானே அறிந்து கொள்ளணும்னா அப்போ நீ என்னத்துக்கு இருக்கிறேன்னு கேட்டான். அப்போ தான் கடவுள் இறங்கி வந்து சொன்னாராம், நான் தான் அனுபவம், அனுபவம் தான் நான், அனுபவம் தான் கடவுள். சான்றோர் பெருமக்களே, கடவுள் நாம் என்ன நினைக்கிறோம், கோயிலுக்குள்ளே இருக்கிறது தான் சாமின்னு நினைக்கிறோம். ஆனால் செய்யும் தொழிலே தெய்வம். நீ உன் கடமையை செஞ்சினா அதான்டா தெய்வம். அறிவு, மெய் மெய்யறிவு, மெய்யுணர்வு நீ பெற்றால் அதான்பா தெய்வம். பிற உயிர்களிடம் நீ அன்பு செலுத்தினால் அதாயா தெய்வம். பிற உயிர்களெல்லாம் தெய்வம். ஆக இறைவன் கோயிலில் மட்டுமல்ல, இங்கெல்லாம் கூட, இதிலெல்லாம் கூட, எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறான்.
என்பதை கண்ணதாசன் பாடல் மூலமாகவும் திருமூலர் பாடல் மூலமாகவும் பாரதி பாடல் மூலமாகவும் நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். ஆக எல்லா உயிர்களும் தெய்வம் என்று பிற உயிர்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். அது இறைவனுக்கு செய்த தொண்டு ஆகும். ஆக படமாட கோயில் பகவருக்கு ஒன்று ஈல், நடமாட கோயில் நம்பர்க்கது ஆகா. நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈல், படமாட கோயில் பகவர்க்கது ஆமே. இதுவும் திருமூலர் தான். ஆக யார் நடமாட கோயில்? நாமெல்லாம் தான், இந்த உயிர்களெல்லாம் தான். இதுக்கு நீ ஒன்று கொடுத்தீன்னா சாமிக்கு போய் சேரும். சாமிக்கு கொடுத்தா இந்த உயிர்களுக்கு வந்து சேராது. வாரியார் நல்லா சொல்லுவார், கிளை தபால் நிலையத்தில் நீ ஒரு கடிதம் போட்டால் அது முதன்மை தபால் நிலையத்துக்கு போய் சேரும். முதன்மை தல த தபால் நிலையத்தில் போட்டின்னா அது இங்கே வந்து சேராது. ஆக என்ன, பிற மனிதர்களுக்கு பிற உயிர்களுக்கு செய்கிற தொண்டு இறைவனுக்கு செய்கிற தொண்டு என்பதைத்தான் நாம் தெரிந்து கொள்கிறோம். கடவுளிடம் பக்தி செலுத்த வேண்டும், அதே சமயம் பிற உயிர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் சாமிக்கு பிற உயிர்களை நாம் நேசித்தால் அதுதான் அவருக்கு மிகுந்த விருப்பமாக இருக்கும். ஆக நாம் பிற உயிர்களை நேசிப்போமா? ஒருத்தன் எப்படி கண்ணதாசனும் கடவுளும் பேசின மாதிரி ஒரு கவிதை இருந்ததோ அதுபோல் ஒருத்தன் கடவுள்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. ஒரு நாள் ஒருத்தன் கனவுல சாமி வந்தார், கடவுள். அப்போ அவன் சொன்னான், சாமி என் கனவுல வர்றீங்களே, நீங்கள் பகலில் ஒரு நாளைக்கு என் என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் ஊரெல்லாம் சொல்லிக்குவேன், பாரு என் வீட்டுக்கு சாமி வந்துட்டாங்க, கடவுள் வந்துட்டான்னு எனக்கு பெருமையாக இருக்கும். ரொம்ப பக்தன் அவன். ஒரு நாளைக்கு நீங்கள் என் வீட்டுக்கு பகலில் வரணுன்னா சாமி சொன்னார், நாளை காலையில் பத்து மணிக்கு உங்கள் வீட்டுக்கு வர்றேன் கடவுள். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி உனக்கு. வாழை மரம் வச்சான், எல்லாம் மெழுகுனான், கோலம் போட்டான், சொந்தக்காரங்களாம் சொல்லிட்டான், தெருவில் இருக்கிறவன் எல்லாருக்கும் சொல்லி, ஏ வாங்கப்பா சாமி நம்ம வீட்டுக்கு பத்து மணிக்கு வரப்போகிறாரு, வாங்க வாங்க. அவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் ஒம்பது ஒம்பதரை மணிக்கே நூற்றுக்கணக்கான பேர் வந்து சேர்ந்துட்டான். பத்து மணி ஆச்சு. சாமி வருவாரான்னு எட்டி எட்டி பார்த்தான், வரல. ஒரு நாய் தான் வந்தது. அடித்து விரட்டினான். அறிவு இருக்குதா நாயை? சாமி வரப்போகிறாங்க, இப்போ போய் குறுக்குன்னு எடுக்க வரேன்னு அடித்து ஓட்டிட்டான். அப்புறம் ஒரு நோயாளி வந்தான். யோ தூர போயா, கடவுள் வரப்போகிறாரு, இப்போ போய் ஊ ஊ ஊன்னு ஊங்கோட்டின்னு இப்படி வர்ற, போயா தூர போயான்னா. அப்புறம் ஒரு பிச்சைக்காரன் வந்தான். இதானடா சமயம் உங்களுக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு, தூரம் போங்கடா சாமி வரப்போகிறோம். விரட்டிட்டான் மூணு பேர்.
பத்தராச்சு, பதினொன்றாச்சு, மூணு நாலு அஞ்சு வரவே இல்லை சாமி. இவனுக்கு ரொம்ப கஷ்டம், என்னடா இப்படி பண்ணிட்டாரு, மனுஷங்கள் தான் ஏமாற்றுவான்னு பார்த்தா சாமி கூட ஏமாற்றிட்டாரு, சொன்ன பேச்சை அவர் காப்பாற்றலையேன்னு சாமி மேலே கடவுள் மேலே அவனுக்கு ரொம்ப கஷ்டம். ராத்திரி மறுபடியும் அதே போல் சாமி கனவுல வந்தார். அப்போ கேட்டான், சாமி மனுஷன்தான் சொன்ன சொல்ல காப்பாற்ற மாட்டான்னு பார்த்தேன், நீயும் அவங்க மாதிரி அவங்க பட்டியலில் வந்து சேர்ந்துட்டேப்பான்னா. சாமி சொன்னா, ஏன் நான் வந்தேனே, எங்கே வந்த? நான் தான் பார்த்துக்கிட்டே இருந்தேனே, வரலையப்பா நீ. வந்தேயா, மூணு தடவை வந்தேன். மூணு தடவை வந்தியா? நாயாக வந்தேன், நோயாளியாக வந்தேன், பிச்சைக்காரனாக வந்தேன், நீ தான் என்னை அடித்து விரட்டிட்ட, நான் வந்தேன்னு சொன்னார். சான்றோர் பெருமக்களே, ஆக கடவுளே சொல்கிறாரு, நான் தான் எல்லா உயிர்களிலும் இருக்கிறேன் என்று. எல்லா உயிர்களையும் நாம் அன்புடன் நடத்துவோமா? வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.